Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபசுரன். டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல செய்தி வந்து வந்திருக்கு. என்னென்ட்டு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செப்டம்பர் வந்துட்டு அக்டோபர்னு அடுத்த மாதம் அடுத்த மாதம் வந்து குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்துடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல், ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி சேர்மன் வந்து நியமித்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ரொம்ப வேகமாக செயல்படுது. குரூப் ஒன் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நாளில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து ஜனவரி மாதம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் ஒன்றாம் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. எக்ஸாம் வந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது. Tentative month of publication of result அப்படிங்கிறது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் பார்த்தாலும் அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றும் புதுசாக வந்து கொடுக்கல. ஸோ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா இன்னும் அடுத்து தான் தீபாவளி ஆஃபர், ஓகேவா? தீபாவளிக்கு வந்து நம்ம வேலை கிடச்சிரும். தீபாவளி அக்டோபர் முப்பத்தி ஒன்று வந்து தீபாவளி அப்படின்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு முன்னாடியே வந்து நமக்கு தீபாவளி போனஸாக வந்து வேலை இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். வேக்கன்சி அப்டேட் அப்படிங்கிறது மேபி வந்து இந்த குரூப் டூ முடிஞ்ச பிறகு அந்த வேக்கன்சி எவ்வளோ அப்டேட் ஆகுது அப்படிங்கிறது மாதிரி அறிவிப்பாங்க. வேக்கன்சி அப்படிங்கிறது ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து கொஞ்சம் உடனே வந்து ரிலீஸ் பண்ணுறதுனால வேக்கன்சி இன்க்ரீஸ் இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற அளவுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் இருக்காது. ஓரளவுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ அக்டோபரில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டுன்னு வைங்களேன், ஒரு நவம்பர் மாதம் வந்து இந்த அப்ளிகேஷனை இது பண்ணுங்கம்பாங்க. ஸோ டிசம்பர் மாதம் சும்மா இருப்பாங்க. ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்கை தொடங்கிடுவாங்க. ஸோ ஜனவரி ஃபெப்ரவரி வந்து கவுன்சிலிங் வந்து நடந்துடும். மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து இந்த கவுன்சிலிங்கை வந்து மார்ச்சுக்குள்ளே முடிச்சிருவாங்க. ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏப்ரலில் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு திரும்ப ஜூனில் வந்து அடுத்த குரூப் ஃபோர் வந்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏப்ரலில் விட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு ஜூலை மந்த்து கூட அகைன் ஒரு குரூப் ஃபோர் நடத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த குரூப் ஃபோரில் வேலை கிடைக்கும் நினைத்திருப்பவர்களுக்கு வாழ்த்துக்கள். விட்டால் அடுத்த குரூப் ஃபோர் வந்து தயாராக இருக்குது, அதை ப்ரிப்பேர் பண்ணியும் தயாராக வந்துருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.